வணக்கம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பெற்றோர்கள் தயவு செஞ்சு இந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. அது என்ன தப்புன்னு கேட்டீங்கன்னா, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பெற்றோர்கள் பிள்ளைகள்னு கூட்டு குடும்பமா இருக்கிற இடத்துல பெத்தவங்க ஒரு சில விஷயங்களை மாத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அப்படி இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு விஷயத்த நம்ம பறிகொடுத்த மாதிரியே இருக்குமே அப்படின்னு கடைசி வரைக்கும் நீங்க ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. அதுல மொதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பிள்ளைகள் இருக்காங்க பாத்தீங்களா, உங்களோட பையன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க உங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு செல்லமா இருந்திருக்கலாம், உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நீங்க சொல்றதை கேட்கிற ஒரு பிள்ளையா இருந்திருக்கலாம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமும் அதே மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்கறது தப்புங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு குடும்பம் வந்துருச்சு, அவங்களுக்குன்னு பிள்ளைகள் வந்துட்டாங்க. சோ இந்த இடத்துல நீங்க அதே எதிர்பார்ப்போட இருக்கிறது உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி இங்க உரிமைங்கிற பேர்ல அதீதமான ஒரு என்ன பண்ணுவீங்கன்னா, ஆர்வத்துல அவங்களுக்கு எதை பண்ணாலும் அவங்களுக்கு போயிட்டு நீங்க ஒரு ஆலோசனை சொல்ற சொல்றது. சோ அவங்க ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதை நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஐடியா கொடுத்துக்கிட்டே இருக்கிறத ஒரு சிலர் விரும்பவே மாட்டாங்க. சோ அவங்க என்னதான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க விட்டு பிடிக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. ஒரு சிலர்லாம் வந்து நீங்க என்னதான் சொன்னீங்கனாலும் அதுல காதுல ஏத்துக்கவே மாட்டாங்க. சோ அதனால அந்த இடத்துல அவங்க என்னதான் செய்யறாங்களோ செஞ்சு பாக்கட்டும்னு விட்டு புடிங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லதுங்க. அடுத்ததா அவங்க ஆபீஸ்ல இருந்து டென்ஷன்ல வருவாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற பொருளாதார நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு நம்ம ஆறுதலா இருக்கணுமே தவிர அந்த இடத்துல போய் அவங்களுக்கு குத்தி குத்தி காமிச்சுக்கிட்டு நீ இப்படித்தான் நீ அப்படித்தான் சொல்லி அவங்க ஏற்கனவே டென்ஷன்ல வருவாங்க. அவங்களுக்கு போய் இன்னும் கொஞ்சம் டென்ஷன் படுத்தணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அடுத்ததா பேர குழந்தைங்களுக்கு அதிகமா செல்லம் கொடுக்கறோங்கிற பேர்ல பெத்த பிள்ளைங்க, அதாவது உங்களுடைய மகன்கள் வந்து உங்க உங்க பேர பிள்ளைங்களை கண்டிக்கிறப்போ அந்த இடத்துல அந்த கண்டிப்பை வந்து நீங்க போய் கேட்காதீங்க. அப்படி கேட்டீங்கன்னா சின்ன வயசுலயே அவங்களுக்கு வந்து என்னன்னா, நம்மளுக்கு கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னும் மேல மேல தப்பு பண்றதுக்கு அவங்க தயங்க மாட்டாங்க. சோ உங்க உங்க பிள்ளைகள் வந்து உங்களுடைய பேர பிள்ளைகளை கண்டிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி அவங்க செயல செலவு செய்யறாங்க பாத்தீங்களா, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக செலவு செய்வாங்க, ஏதோ ஒரு பொருளை வாங்குவாங்க, அதுக்காக நீ ஏன் இதை பண்ற, நீ ஏன் இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு நீங்க எப்ப பார்த்தாலும் நைன் நைன் டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்காதீங்க. ஏன்னா அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பொருளாதார ரீதியா என்ன இன்கம் வருது, எதை வாங்கணும் எதை வாங்கக்கூடாதுன்னு கொஞ்சமாவது அவங்களுக்கு நாலேஜ் இருக்கும். சோ அந்த இடத்துல சும்மா சும்மா அதை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அவங்களுக்கு இரிட்டேட் ஆகிட்டே இருக்குங்க. இந்த விஷயத்த கொஞ்சம் மாத்திக்கோங்க. அதே மாதிரி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சொந்தக்காரங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்க கிட்ட உங்களுடைய பிள்ளைகளை பத்தி குறை சொல்றது, எப்ப பார்த்தாலும் புலம்புறது, இந்த விஷயத்த அவாய்ட் பண்ணிடுங்க. இது சுத்தமா அவங்களுக்கு பிடிக்காதுங்க. அதே மாதிரி அவங்க கூப்பிடாம வெளியே போயிட்டாங்களே, ஷாப்பிங் போறாங்க, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போறாங்கன்னா அவங்க கூப்பிடாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க.
ஏன்னா ஏதாவது ஒரு சூழல்லாத ஒரு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கும், அதனால தான் அவங்க உங்களை விட்டுட்டு கூப்பிடாத போயிருக்காங்க அப்படிங்கறத நீங்களா புரிஞ்சுக்கிறது தான் நல்லதுங்க. அதே மாதிரி வயசாகிடுச்சு, நம்மளா இனிமேட்டுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம்ல போய் உட்கார்ந்துக்காதீங்க. எப்ப பார்த்தாலும் ரெஸ்ட் எடுக்கிறது அப்படின்லாம் தயவு செஞ்சு இருக்காதீங்க. கொஞ்சம் வெளியில வந்து நாலு மனுஷங்க கூட பேசுங்க, பழகுங்க, கடைக்கு போய்கிட்டு வாங்க, ஏதாவது வாங்கிட்டு வாங்க, புடிங்க. இந்த மாதிரி வேலைகள் செய்யறப்போ உங்களுக்கும் வந்து ஃப்ரீடமா இருக்கும். உங்களோட ஸ்ட்ரெஸ் இல்லாம வயசான காலத்துல நம்ம இப்படியே இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உங்களுக்கு இன்னும் வயசே ஆகல. உங்க பிள்ளைகள் வந்து வளர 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 உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு. சோ அதனால வருத்தப்பட்டு மூலையில உட்காராத, ஃப்ரீயா இருங்க, வெளியில போங்க, நாலு இடத்துக்கு பிள்ளைங்க உங்க பேர பிள்ளைங்களை போய் ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வாங்க. சோ இந்த மாதிரி நாலு இடத்துக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னாவே நிறைய ஸ்ட்ரெஸ் உங்ககிட்ட இருந்து ரிலீஃப் ஆகும். அதே மாதிரி நீங்க தெரியாத இடத்துக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க எல்லார்கிட்டயுமே வந்து எல்லாத்தையும் பேசாதீங்க. கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. எல்லார்கிட்டயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பழகிக்கோங்க. என்னடா இவ்வளவு சின்ன பிள்ளை நமக்கு வந்து அறிவுரை சொல்லுதே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு சில பெற்றோர்கள் இன்னைக்கு இப்படியும் இருக்கிறாங்கங்க. இதை மாத்திக்கிட்டீங்கன்னா நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு நான் பெரிய மனுஷன்லாம் கிடையாது. சோ என்னால தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா உங்களுடைய காலகட்டங்கள் வேற, உங்களுடைய பிள்ளைகளோட காலகட்டங்கள் வேற. சோ காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கையும் சூப்பரா சந்தோஷமா இருக்கும், உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையும் மனநிறைவா இருக்குங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.